வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் தான் நான் சொல்ல போகிறேன். நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால தான் நான் வந்து இது முக்கியமாக சொல்கிறேன். மரங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுடைய நாட்டில். இன்றைக்கி அதை ரொம்பவே நம்ம அழிச்சிட்டு வரோம். ஏன்னா இது ஆக்சிஜன் கொடுக்குது, நிழல் கொடுக்குது, அதை காட்டிலும் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது தெரியுமா? ஏன்னா நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னா, நாங்கள் பக்கத்துலாண்ட விற்க போய் எங்களுக்கு நடப்பாதை இல்லை. நடப்பாதைக்காக நான் எல்லா மரத்தையுமே அந்த தோட்டத்தை அழிச்சிட்டு அந்த இடத்துல நாங்கள் ஃபுல்லாமே சிமெண்ட்டு தரை போட்டுட்டோம். எனக்கு அப்போ தெரியல, மரங்களை வெட்டும்போது ஒரு தெரியல, சரி நமக்கு ஒரு நடப்பாதை வேணும் அப்படிங்கிறனால நான் வந்து போட்டுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அதோட ஒவ்வொரு விஷயங்களும் உண்மையிலே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லா பாருங்கள், ஏன் சந்தோஷத்தை கொடுக்கு நான் சொல்கிறேன்றதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு செடியை நட்டு வைக்கிறீங்க, அதை பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு இலை வரும்போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அங்கே அந்த இடத்துல நீங்கள் உட்காரும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நான் இது மாம்பழம் தான், இது நான் கொட்டையிலேருந்து வந்தது. நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகுது பாருங்கள். இது ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அழகாக இது வளரும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை இது கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இயற்கையை ரசிக்கவே ரொம்பவே தவறிடுறோம். முன்னாடிலாம் வந்து இந்த காலையில் அந்த வெயில் படுறது, காலையில் போய் வெயிலில் நிற்கிறது, இப்போலாம் நம்ம எங்கே ஓடிட்டுருக்க லைஃப்பில் உட்காந்துட்ருக்கோம். நம்மளால் எங்கே இயற்கையை நேசிக்க முடியுது பாருங்கள். அதனால தாங்க நான் சொல்கிறேன், வீட்டில் வந்து எல்லாமே செடி மரம் எல்லாமே வளர்த்துக்கோங்க. அது ரொம்பவே நல்லது, நமக்கு ஃப்யூச்சருக்கும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, நமக்கு நல்ல பலன்களை அது நல்லாவே கொடுக்கும். உங்களால் செடி வந்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ க்ரோ பேக்லேயே நிறைய வந்திருக்கு. என்னோடய இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு மெயின் ஒரு ரீசனே, எல்லார் வீட்லேயுமே செடி இருக்கணும். எனக்கு இடம் இல்லைங்க, செடி வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் நான் இன்றைக்கும் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் க்ரோ பேக்கில் கூட அழகாக வளர்க்கலாம். அதற்கான ஐடியா எல்லாமே, டிப்ஸ் எல்லாமே நான் தாரேன். இல்லை எனக்கு தெரியலை வைக்கலன்னு சொன்னாலும் நீங்கள் வந்து கேளுங்க, கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.